தேவேந்திரகுல வேளாளர்களை எஸ்சி பட்டியலில் இருந்து நீக்கி இதர பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தேவேந்திரகுல வேளாளர்கள் கோவை பந்தயசாலையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேவேந்திரகுல வேளாளர்களின் சமூக விடுதலையும் மரியாதையையும் அரசியல் அதிகாரமும் உண்மையான இடஒதுக்கீட்டு சலுகையும் பட்டியல் வெளியேற்றத்தால் மட்டுமே கிடைக்கக்கூடியது எனவும், தேவேந்திரகுல வேளாளர்களின் நீண்ட வருட பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை அரசு கிடப்பில் போடப்பட்டுள்ளது. எனவே தேவேந்திரகுல வேளாளர்களை தற்பொழுது உள்ள எஸ்சி பட்டியலில் இருந்து நீக்கி இதர பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து கோவை பந்தயசாலை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் ஒரு பகுதியாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய இந்திரன் இதழ் ஆசிரியர் உலகநாதன் கூறியதாவது: தமிழக அரசு நீண்ட வருடமாக இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை கிடப்பில் போட்டுள்ளது எனவும், எங்களது கோரிக்கை கிணற்றில் போடப்பட்ட கல்லாகவே உள்ளது எனவும், இதனை கண்டித்து இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகின்றது எனவும், இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பின்னரும் தமிழக அரசு பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நிறைவேற்றப்படாமல் இருந்தால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஆளுகின்ற கட்சிக்கு உரிய பாடம் புகட்ட உள்ளதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவையின் நிறுவன தலைவரும் சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான புஷ்பானந்தம், ராஜதேவேந்திர சுவாமிகள் மணிமாறன், பேச்சுமுத்து வளரும் தமிழகம் கட்சியின் தலைவர் சந்திரன் சுந்தரராஜ், திருமுகனார், ராமதாஸ், கிருஷ்ணமூர்த்தி, வெங்கட சுப்பிரமணியன், தீபம் முனியப்பன், செட்டி அசோக் பண்ணாடி, பார்த்திபன், தங்கப்பழம் லதா, ராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் உலகநாதன், தேவேந்திரகுல வேளாளர் சங்க பொதுச் செயலாளர். மரபுமிகு உழவர்குடிகளான தேவேந்திரகுல வேளாளர்களை வேண்டுமென்றே நம்மை ஆண்ட அரசுகள் வந்து பட்டியல் சாதியிலே அடைத்து அவர்களுக்கான பெருமைகளை மறைத்துக் கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு சலுகை இருக்குது என்கிற பெயரிலே இவர்களை அடக்க நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு எந்த சலுகையும் தேவையில்லை. எங்களுக்கான உரிமைகள் மட்டுமே தேவை. எங்களுடைய பெருமைகள் தேவை. அந்த பெருமையை மீட்டெடுக்கிற விதமாக இன்று தேவேந்திரகுல வேளாளர் அமைப்புகளின் சார்பாக எங்களை பட்டியலிலே இருந்து நீக்க வேண்டும், அதாவது எஸ்சியில் இருந்து எங்களை இதர பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலுக்கு சேர்க்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு முழு எல்லா பல்வேறு அமைப்புகள் வந்திருக்கிறாங்க. இந்த பல்வேறு அமைப்புகளின் ஒத்த கோரிக்கையாக பட்டியலிலே இருந்து இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் விடுவிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி இதை நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த கோரிக்கையை எந்த அரசியல் கட்சி முன்னெடுக்கின்றதோ அந்த அரசியல் கட்சிக்கு எங்களுடைய சமூகத்தினுடைய ஆதரவு வருகிற தேர்தலிலே இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம்.